அத்தியாயம் மூன்று. இரத்தினக்கொல்லன் இல்லம். காட்டு மரங்களை ஊடுருவிய காலை கதிரவன் கிரகணங்களால் கண்களை கவரும் கட்டழகுடன் காட்சியளித்த காரிகை அத்தனை தூரம் ஊக்கியும் அவளை காவலரிடமிருந்து கவர்ந்து வந்த கள்வன் முதலில் பேச மறுத்தாலும் பேசத் துவங்கிய போது அதிர்ச்சி தரும் சொற்களை உதிர்த்தான். சிறிது சிந்தனைக்கு பிறகு, நான் வந்த விஷயத்தை சொல்லும் முன்பு நீங்கள் தான் இந்த நாட்டு அரசகுமாரி என்பது எனக்கு திட்டமாக தெரிய வேண்டும் என்று கூறிய வாலிபன் அவளை தன் கூரிய விழிகளால் ஏறெடுத்து நோக்கினான். அவன் சொற்களை கேட்டதால் திகைப்பும் அதிர்ச்சியும் சீற்றமும் கலந்த உணர்ச்சிகளால் ஊடுருவப்பட்ட அரசகுமாரியும் தனது வேல்விழிகளை அவன் விழிகளுடன் கலந்தாள். வேல்களுடன் வேல்கள் உராய்ந்தது போன்று இருவர் பார்வையும் ஒன்றையொன்று சில வினாடிகள் கவ்வி நின்றதால் இருவரிடையேயும் ஏற்பட்ட மௌனம் திடீரென கலைக்கப்பட்டது. இளவரசியின் இதயத்தில் எல்லா உணர்ச்சிகளுக்கும் மேலாக எழுந்துவிட்ட சினத்தின் விளைவாக, நீ வீரனா பித்தனா என்று சீறி வந்த சொற்கள் இதயகுமாரனை எரித்து விடுவன போலிருந்தாலும் அவன் அவள் சீற்றத்தையோ சொற்களையோ சிறிதும் பொருட்படுத்தாமல் சொன்னான். இந்த நகரத்துக்குள் புகுந்த போது வீரன், தங்களை பார்த்தபோது பித்தன் என்று. இதயகுமாரனின் இந்த துணிகர பதில் இளவரசியின் சீற்றத்தை சிறிது தணித்ததா அல்லது விசிறிவிட்ட கோபத்தை அவள் வேண்டுமென்றே மறைத்துக் கொண்டாளா சொல்ல முடியாது. அவள் விழிகளில் விஷமச்சிரிப்பின் சாயை படர்ந்தது. அது முகத்திலும் விரிந்து மலர்ந்தது. செவ்விய இதழ்களிலும் சிறிது இளநகையை கூட்டிக் கொண்ட அரசகுமாரி எதிரே நின்ற அந்த வாலிபனை ஆராயத் தொடங்கினாள். விடுவிடுவென்று நிகழ்ந்துவிட்ட சம்பவங்களால் அவனை எடை போட முடியாத அரசகுமாரி மரக்கூட்டங்கள் அளித்த இடைவெளியில் காவலர் அரவமோ இடைஞ்சலோ இல்லாத அந்த நேரத்தில் நன்றாகவே நோக்கினாள் எதிரே நின்ற அந்த வீரனை. இளமை அளவுக்கு அதிகமாகவே சொட்டியதால் அவன் முகம் குழந்தை முகம் போல் காட்சியளித்தாலும் அந்த முகத்தின் குறுக்கே விழுந்து வளைந்து கிடந்த தலைக்குழலின் முரட்டுத்தனமும் கண்களில் விளையாடிய ஆராய்ச்சி ஒளியும் நெற்றியின் வலது புற உச்சியில் இருந்த சின்னஞ்சிறு கத்தி வெட்டு தழும்பும் அவன் அப்படியொன்றும் ஏதுமறியாத குழந்தை அல்ல என்பதை பறைசாற்றின. மேலுதட்டின் மீது திட்டமாக தெரியாமல் அரும்பத் தொடங்கியிருந்த சிறிய ரோமங்கள் கூட அவன் முகத்துக்கு தனி அழகையும் வீரத்தையும் அளித்திருந்தன. அவன் காலையில் நீராடி நெற்றியில் அணிந்திருந்த மூன்றாம் பிறை போன்ற சந்தன திலகம் அவன் வீரத்தை அதிகப்படுத்தி காட்டியது. அவன் அணிந்திருந்த அங்கி அதிக விலை உயர்ந்ததல்லவென்றாலும் இடது கையை அலங்கரித்த வீர கங்கணம் விலை மதிக்க முடியாதென்பதை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபித்தது. அதில் பதிக்கப்பட்டிருந்த ஒரே ஒரு ரத்தினக்கல் காலை வெயிலில் தணல் போல் பிரகாசித்ததன்றி அதன் ஒளி அவன் நெற்றியிலும் பட்டு அதையும் இரத்தச் சிவப்பாக அடித்திருந்தது. அவன் நீண்ட கைகளும் சரி, அவன் கணைக்காலை தொட்டு கொண்டிருந்த நீண்ட வாளும் சரி, அவன் போரிடவே பிறந்தவன் என்பதை எடுத்துக் காட்டுவன போல இருந்தன.
கைகள் மெலிந்தே இருந்தாலும் அவற்றின் உரம் எஃகையும் அவமதிக்கும் தன்மையுடன் காட்சியளித்ததாலும் தரையில் ஊன்றிய கால்கள் ஏதோ இரண்டு இரும்பு சலாகைகள் பூமியில் நடப்பட்டவை போல் தெரிந்தாலும் அந்த வாலிபனை எதிரியாக்கிக் கொள்வது விரும்பத்தக்கதல்லவென்று திட்டமாக புலனாகியது. இடையில் வயிற்றுக்கு முன்பாக அவன் சொருகியிருந்த குருவாள் கூட ஏதோ எச்சரிக்கை செய்வது போல் இருந்தது. இத்தனையும் கவனித்து அவனை அணு அணுவாக ஆராய்ந்த அரசகுமாரி புரவியின் மீது சாய்ந்த நிலையிலிருந்து விலகி அவனை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்து, வீரரே என்றாள் மீண்டும் மரியாதை சொற்களை வரவழைத்துக் கொண்டு. அரசகுமாரி என்று மிகுந்த பணிவுடன் வந்தது இதயகுமாரன் பதிலும். இதை கேட்ட அரசகுமாரியின் இதழ்களில் மறுபடியும் துளிர்த்தது இளநகை. என்னை அரசகுமாரி என்று அழைக்கிறீர்களே என்று வினவினாள் அவள். உள்ளே எழுந்த நகைப்பு சிறிதளவு குரலிலும் ஊடுருவ தடங்களின்றி பதில் சொன்னான் அந்த வாலிபன். அதனால் என்ன அரசகுமாரி என்று. மீண்டும் அதே பிழையை செய்கின்றீர்கள் என்றாள் மறு அவள் மறுபடியும். எந்த பிழை அரசகுமாரி? ஏதுமறியாதது போல வினவினான் அந்த வாலிபன். என்னை அரசகுமாரி என்று நீங்கள் ஒப்புக்கொள்ளாத போது அரசகுமாரி என்று அழைப்பது பிழை அல்லவா என்று வினவினாள் அவள். இப்படி அவள் சொல்லி அவன் குற்றத்தை சுட்டிக்காட்டி சிறிது வாய்விட்டே நகைத்தாள். ஜலதரங்கம் வாசிக்கப்பட்டது போல மிக இன்பமாக உதிர்ந்த அந்த சிரிப்பை கேட்ட இதயகுமாரன் இதயத்தில் இன்ப இசையின்பம் ஊடுருவி சென்றிருக்க வேண்டும். அந்த மயக்கத்தில் சொன்னான், தங்களை அரசகுமாரி அல்லவென்று நான் சொல்லவில்லை என்று. சற்று முன்பு நீங்கள் சொன்னதென்ன என்று வினவினாள் அரசகுமாரி வியப்புடன். நீங்கள் இந்த நாட்டு அரசகுமாரி என்பதற்கு அத்தாட்சி வேண்டும் என்று கேட்டேனே ஒழிய நீங்கள் அரசகுமாரி அல்லவென்று நான் சொல்லவில்லையே. ஆரம்பத்திலிருந்து அரசகுமாரி என்றுதானே அழைத்து வருகிறேன் என்று விளக்கினான் இதயகுமாரன். அத்துடன் சிறிது நிதானித்து விட்டு, நீங்கள் யாராயிருந்தாலும் என் ஆராய்ச்சியின் முடிவு எப்படி இருந்தாலும் நான் சம்பந்தப்பட்டவரை நீங்கள் அரசகுமாரிதான் என்றும் கூறினான். அவன் பேச்சில் இருந்த சாமர்த்தியத்தையும் அவற்றில் புதைந்து கிடந்த பல விஷயங்களையும் அரசகுமாரி கவனிக்கவே செய்தாள். ஏதோ ஆராய்ச்சி என்கிறான், முடிவு என்கிறான், இதெல்லாம் என்ன என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். பிறகு மேலும் அவனிடமிருந்து விவரங்களை வரவழைப்பதற்காக மிக அன்புடன் பேசத் துவங்கி, ஆமாம், முதலில் அரசகுமாரி என்று அழைத்தீர்களே, அது எப்படி? காவலர் உடன் வந்ததாலா என்று வினவினாள். இதை கேட்ட இதயகுமாரனும் நகைத்தான். இல்லை அரசகுமாரி, அதல்ல காரணம். காவலர் அரசகுமாரியுடன் தான் வர வேண்டும் என்பதில்லை. மந்திரி குமாரியுடனும் வரலாம், சேனாதிபதியின் செல்வியுடனும் வரலாம். ஏன் என்னை நீங்கள் சிறை செய்திருந்தால் என்னை சூழ்ந்தும் பத்து காவலர் வரலாம். காவலரை வைத்து பணிமக்களின் தொகையை வைத்து படோட்டாபத்தையோ அணிமணிகளையோ வைத்து கூட யாரையும் மதிப்பு போட முடியாது என்று நகைப்பின் ஊடே கூறவும் செய்தான். வேறு எதை வைத்து எடை போட்டீர்கள் என்று கேட்டாள் அரசகுமாரி. புன்முறுவல் இதழ்களில் அரும்ப உதடுகள் சிறிதளவு விலகி இரு முத்துக்களை வெளிப்படுத்த.
மலரை வைத்து எடை போட்டேன் அரசகுமாரி. இதயகுமாரன் பதிலில் பணிவு வந்தது. மலரையா? அரசகுமாரியின் கேள்வியில் குழப்பம் இருந்தது. ஆம் அரசகுமாரி, நீங்கள் குழலில் சொருகி இருக்கும் செண்பக மலரை கொண்டு நீங்கள் தான் அரசகுமாரி என்று தீர்மானித்தேன் என்று உள்ளதை சொன்னான் இதயகுமாரன். அரசகுமாரியின் வதனத்தில் புரிந்ததற்கு அடையாளமாக மகிழ்ச்சி சாயை படர்ந்தது. அப்படியா என்ற கேள்வியிலும் சந்துஷ்டி இருந்தது. இதயகுமாரன் அவளுக்கு வெகு அருகில் வந்து, அதோ அந்த செண்பக மலர், அதை எனக்கு கொடுத்த அர்ச்சகர் திரும்பவும் வாங்கி கொண்டார், காரணத்தையும் சொன்னார் என்று கூறி செண்பக மலரை கையால் தொட்டும் காட்டினான். அவன் அப்படி தனக்கு வெகு அருகில் வந்து விட்டதையும் தலை மீதிருந்த செண்பக மலரை தொட்டு காட்டியதையும் கண்ட அரசகுமாரி ஏது செய்வதென்று அறியாமல் திணறினாள். இதயகுமாரன் நிலையும் விவரிக்க இயலாததாகத்தான் இருந்தது. அவள் அருகில் வந்ததும் அவன் நாசியில் அவள் குழலில் இருந்த செண்பக மலரின் வாசனை மட்டுமின்றி தலையில் ஸ்நானத்திற்காக தடவப்பட்டு அலசி நீராடிய பிறகும் அகலாத வாசனை தைலங்களின் சுகந்தமும் அவள் உடலில் பூசி குளித்திருந்த ஸ்நானப்பொடியின் வெட்டி வேர் முதலான பல வேர்களின் நறுமணமும் கலந்து அவன் நாசியில் புகுந்ததாலும் நெருக்கத்தின் விளைவாக அவன் காலின் மீது லேசாக பட்டு உராய்ந்து கொண்டிருந்த மெல்லிய பட்டுச் சேலையின் நுனி காற்றில் அலைந்து தடவியதாலும் அவள் விட்ட பெருமூச்சினால் கண்ணுக்கு வெகு அருகாமையில் அவள் மார்பகம் எழுந்து தாழ்ந்ததாலும் உணர்ச்சிகள் உடலெங்கும் வேகத்துடன் சுழன்றதால் நிலை குலைந்த இதயகுமாரன் அவள் சமீபத்திலிருந்து விலக முயன்ற சமயத்தில் காட்டின் ஊடே காவலர் ஓடி வரும் சத்தம் கேட்கவே சட்டென்று சுயநிலை அடைந்தான். அரசகுமாரி, இனி நாம் தாமதிக்க முடியாது. காவலர் நெருங்கி நான் பிடிபட்டால் வந்த காரியம் கெட்டுவிடும். பிடிபடாமல் போரிட்டு சிலரை கொன்றாலும் விளைவு நல்லதல்ல. ஆகவே நான் எது செய்தாலும் தவறாக நினைக்காதீர்கள் என்று விடுவிடுவென்று பேசினான். அவன் பேசிக் கொண்டிருக்கையிலேயே அவர்கள் இருந்த இடத்திற்கு அருகாமையில் காவலர் காலடிகளும் இங்குதான் இருப்பான், சந்தேகமில்லை என்ற கூச்சலும் கேட்கவே அரசகுமாரி இதயகுமாரனை நோக்கி, எது செய்தாலும் என்றால் என்ன செய்ய உத்தேசம் என்று வினவினாள். இந்த கேள்வியை எதற்காக கேட்கிறோம்? இவன் பிடிபட்டால் என்ன குடிமூழ்கி போய்விடும் என்ற எண்ணங்கள் அவள் சித்தத்தில் தலை காட்டாதது அவளுக்கே வியப்பாய் இருந்தது. இதற்கு என்ன காரணம் என்று அவள் சிந்திக்கும் முன்பு, அரசகுமாரி, ஆபத்துக்கு பாவமில்லை, அஞ்சாதீர்கள் என்று கூறிவிட்டு அவளை குழந்தை போல் ஒரே தூக்காக இரு கைகளாலும் தூக்கி தோளில் போட்டுக் கொண்ட இதயகுமாரன் வெகு வேகமாக மீண்டும் காட்டின் நெருக்கமான பாகத்தில் நுழைந்து விட்டான். அப்படி பலவந்தமாக முற்றும் எதிர்பாராத விதமாக அவன் தன்னை தோளில் போட்டுக் கொண்டு ஓடியதால் சிந்திக்கும் சக்தியை கூட அறவே இழந்தாள் அரசகுமாரி. அவன் இடதுகை அவள் அழகிய உடலின் கீழே காலுக்கு மேல் அழுத்தி பிடித்திருந்ததாலும் தோளின் தலை சாய்ந்திருந்ததாலும் தனது வலது கன்னம் அவன் இடது கன்னத்துடன் உராய்ந்ததாலும் அவன் மார்பில் அழுந்தி கிடந்த தனது மார்பு அசைந்ததால் ஏற்பட்ட இன்ப இம்சையாலும் உணர்ச்சிகளை பறிகொடுத்த இளவரசி ஏதும் நினைக்கவும் வழியில்லாமல் செயலற்று கிடந்தாள்.
இத்தனைக்கும் இதயகுமாரன் மனதில் எந்தவித உணர்ச்சிகளும் இல்லை. கடமை உணர்ச்சி, கொக்குக்கு ஒன்றே மதி என்றபடி காரியத்தில் திளைத்து விட்ட எண்ணம், இவ்விரண்டும் அவனை உணர்ச்சியற்ற மரக்கட்டையாக அடித்திருந்தது. அதன் விளைவாக மிக வேகமாக அவளை சுமந்து ஓடிய இதயகுமாரனை பின்பற்றி அவன் புரவியும் வந்தது வெகு வேகமாக. காட்டின் அடர்ந்த இடத்துக்கு வந்ததும் அரசகுமாரியை விஜயன் மீது ஏற்றிய இதயகுமாரன், அரசகுமாரி, இன்று காலை நாம் இருவரும் சரியான முகத்தில் விழிக்கவில்லை. சின்ன விஷயம், நேராக நடக்க வேண்டிய பணி அனாவசியமாக சிக்கலை ஏற்படுத்திவிட்டது. எதையும் மனதில் வைக்காதீர்கள். எனது புரவியில் கோட்டை சுவரிலிருந்து மூன்றாவது தெருவுக்கு செல்லுங்கள். அங்கு ரத்தின கொள்ளன் அச்சுதன் இல்லம் இருக்கிறது என்றான். இதை கேட்ட அரசகுமாரி அசந்து போனாள். இந்த ஊருக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறீர்களா என்று வினவினாள். இல்லை, இதுதான் முதல் தடவை. அப்படியானால் நகர அமைப்பு, ரத்தின கொள்ளர் இல்லம் எப்படி தெரிந்ததென்று வியக்கிறீர்கள். விவரிக்க அவகாசம் இல்லை. அங்கு செல்லுங்கள் அரசகுமாரி. இன்னும் இரண்டு நாளிகைக்குள் உங்களை அங்கு சந்திக்கிறேன். நான் அங்கு செல்வேன் என்பது என்ன நிச்சயம்? செல்வது அவசியம். ஏன்? அங்கு உங்கள் பிறப்பின் மர்மம் தெரியும். தாமதிக்காதீர்கள், செல்லுங்கள் என்று துரிதப்படுத்திய இதயகுமாரன் விஜயனை தட்டிவிட்டான். விஜயன் அரசகுமாரியை தாங்கி காட்டின் ஊடே பறந்தது. அதன் வேகத்தால் காட்டு மரங்கள் கிளைகளிலிருந்து தப்ப அரசகுமாரி விஜயன் மீது குனிந்து படுத்துக் கொண்டு கடிவாளத்தை பிடித்துக் கொண்டாள். சித்தத்தை அப்படியே உழைத்து குழப்பும் நிகழ்ச்சிகளில் ஏதும் செய்ய மாட்டாமல் அச்சுதன் இல்லத்துக்கு புரவியை செலுத்தி வந்த அரசகுமாரி மாளிகை வாயிலில் இறங்கி விஜயன் முதுகின் மீது கடிவாளங்களை விட்டெறிந்து உள்ளே வேகமாக சென்றாள். அரசகுமாரியை கண்டதும் புரவிக்கருகில் அவளை வரவேற்க ஓடி வந்த ரத்தின பணியாளர்கள் அரசகுமாரி காட்டிய துரிதத்தால் செயலற்று நின்றார்கள். அரசகுமாரி அவர்கள் யாரையும் கவனிக்காமல் உள்ளே நுழைந்து மாளிகையில் பல கட்டுகளையும் கடந்து அச்சுதன் தனியாக பணிபுரியும் பட்டறைக்குள் நுழைந்தாள். அங்கு தரையில் உட்கார்ந்து ஏதோ ஒரு ரத்தினத்தை பரிசோதித்துக் கொண்டிருந்தவரை கண்டதும், அச்சுத கொள்ளரே என்று அழைத்தாள் அரசகுமாரி பெருமூச்சு வாங்க. ரத்தினத்தை பார்த்து கொண்டிருந்தவர் தலையை தூக்கினார். அரசகுமாரி பிரமித்தாள். அவளை நோக்கியது அச்சுத கொள்ளர் அல்ல, அவள் அதுவரை கண்டிராத புது மனிதர். வாலிப வயதை சிறிதே தாண்டியவர். அவள் சித்தத்துக்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒரு கனவு அவர் கண்களில் விரிந்து கிடந்தது. அந்த கனவு கண்கள் அரசகுமாரியின் இதயத்தை பார்த்து விடுவன போல நிலைத்தன அவள் மீது. அரசகுமாரி மெல்ல தன்னை நிதானப்படுத்திக் கொண்டாள். அச்சுத கொள்ளர் எங்கே என்று வினவினாள். வந்து விடுவார், உட்காருங்கள் அரசகுமாரி என்றார் அந்த மனிதர். அத்துடன் இன்னொரு கேள்வியும் கேட்டார். அவன் எங்கே என்று. யாரை கேட்கிறீர்கள் என்று கேட்டாள் அரசகுமாரி. அவன்தான் உன்னை தூக்கி வந்தவன் இதயகுமாரன் என்று அந்த மனிதர் அவனை தவறாக நினைக்காதே அரசகுமாரி என்றும் கேட்டுக்கொண்டார். அரசகுமாரிக்கு என்ன பதில் சொல்லுவதென்று தெரியவில்லை. சிலையென நின்றாள். வந்த மனிதர் மேலும் சொன்னார், அரசகுமாரி, இதயகுமாரன் நட்பு ஏற்பட்டது உன்னதிர்ஷ்டம் என்று. உண்மை என்று கூறிக்கொண்டு இரத்தின கொள்ளனான அச்சுதனும் உள்ளே நுழைந்தார். அத்தியாயம் மூன்று நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.